உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். siragadikka aasaiயை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி இவ்வளோ நாளாக எத்தனை தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் இந்த முறை கிறிஷ் விஷயத்தில் அவங்க கண்டிப்பாக மாட்டதான் போகிறாங்க. அப்படி மாட்டும் போது விஜயா தான் யூஸ்வலாக வந்துட்டு கோவப்பட்டு வீட்டை விட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு அவங்க கோவப்பட்டு அவங்க முழுசாக நம்பி அவங்க ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத தாங்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த கிறிஷ் விஷயம் தெரிய வரும்போது விஜயா கோவப்படுறாங்களோ இல்லையோ, மனோஜ் வந்து கண்டிப்பாக கொதிச்செழுந்து அவர் தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறாரு அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. இப்போ கதைப்படி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கண்டிப்பாக ரோஹிணி வந்துட்டு இவங்க தான் கல்யாணி அப்படிங்கிற விஷயம் தெரிய வரப்போகுது முத்துவுக்கும் மீனாவுக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போது கிறிஷ் வந்துட்டு மீனாவோட வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஸோ அங்கேயே அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ சீதா என்ன சொல்கிறாங்க, இவன் வந்து ரொம்பவும் மனசால் பாதிக்கப்பட்டிருக்காமாமா, எங்கள் ஹாஸ்பிட்டல்லே வந்துட்டு குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. ஸோ அவன் என்ன தான் நடக்குது, அவன் மனசில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமாம்மா, அவன் ரொம்ப குழந்தை இல்லையா, மனசால் பாதிக்கப்பட்டானா என்ன ஆகுறது மாமா, அவன் முகமே வந்துட்டு சரியில்லை, ஒரு மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, சரி சீதா நீ அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிரு, நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷ்கிட்ட வந்துட்டு எந்த ஸ்கூலில் என்னென்னு விசாரிச்சுட்டு அங்கே போயிட்டு பேச போகிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவங்க அம்மா இருக்காங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் வர முடியல, அதனால குழந்தைய வந்துட்டு இந்த மாதிரிலாம் பசங்க பண்ணினதுனால தான் அவன் அப்படி பண்ணியிருக்கான், அவன் எங்ககிட்ட தான் சேஃபாக இருக்கான், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட கார்டியனை வரவழைக்கிறோம் இருங்க அப்படின்னு சொன்னேன். கார்டியன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டை தான் போட்டிருக்காங்க, அவங்க அம்மா இங்கே இல்லைன்றனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. ஸோ மகேஸ்வரியும் அங்கே வந்துடுறாங்க. அவங்க கூடவே ரோஹிணியும் வந்திருக்காங்க. பட் அவங்க வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளார போயிட்டு பேசுகிறாங்க, நீங்கள் கிருஷ்ணன் என்கிட்ட அனுப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன், என்ன நம்பி தான் என் ஃப்ரெண்டு விட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஒரு நாள் எங்ககிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நான் அனுப்ப முடியும், அவன் மனசே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம், நாங்கள் அங்கே போயிட்டு கிறிஷுக்கு வந்துட்டு ஒரு இது கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இருங்க நான் அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுற மாதிரி வெளியில் வந்துட்டு சொல்கிறாங்க. சரி சரி ஒரு நாள் அங்கேயே இருக்கட்டும், இல்லைன்னா இதை வச்சு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரோகிணியும் சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்த நாள் என்ன ஆக போகுதுன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்துட்டு டாக்டர்கிட்ட அவங்க எப்படியுமே கேட்டு எல்லாத்தையும் விஷயத்த வாங்கிடுவாங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு முன்னாடியே ரோகிணி போய் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ அவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாமல் கிருஷ்ண தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டு எது நடந்தாலும் என்னை பற்றி எதுவுமே சொல்லிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளார டாக்டர் எல்லாத்தையும் பேசிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸோ இப்போது ரோஹிணிக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, இது வந்துட்டு அவன் சொல்லிட்டானா இல்லையான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி, எதுவும் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி ஓரமாக நின்று ஒளிஞ்சிருந்து கண்ணை காட்டுறாங்க. அவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு போயிட்டான். ஸோ அப்பாடா சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவங்க நிம்மதியாக இருக்காங்க.
ஆனால் கிறிஷ் சொல்லலை அப்படின்னாலும் அவங்க எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அங்கே இருக்குது அப்படிங்கிறது அந்த நிமிஷம் அவங்களுக்கு தெரியல. என்ன நடக்குதுன்னா, அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, ஊரில் இருந்துட்டு இவ என்ன பண்ணுறாலோ தெரியலையே, கிறிஷை பற்றி எப்படி விசாரிக்கிறது, எப்படியும் இவளுக்கு கால் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டா, அப்படியே எடுத்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு தான் விழ போகிறா, சரி நம்ம வித்யாக்காவது கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சரி வித்யா கால் வந்தோடனே அவங்களும் அட்டன் அட்டன் பண்ணிவிட்டு ஆ சொல்லுங்கள் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னோடனே, நான் நல்லா தான் ஆண்டி இருக்கேன், உங்களுக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு என்னம்மா சாவ போகிற கட்ட எப்படி இருந்தால் என்ன அப்படின்னோடனே, ஏன் ஆண்டி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இவ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. குழந்தைய போயிட்டு இப்படி வந்துட்டு யாரும் இல்லாத அனாதை மாதிரி கொண்டு போய் விட்டுருக்காளேம்மா, அவள் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு தானேம்மா விட்டேன், இப்படி எல்லாமாம்மா பண்ணுவாங்க ஒரு அம்மா, இவளுக்கு இவ்வளோ வாழ்க்கை முக்கியமாக போயிடுச்சு, அவளுக்கு வாழ்க்கை முக்கியம் தான், ஏன் அதை உண்மையை சொல்லிட்டு அந்த வீட்டில் ஏற்கனவே வந்துட்டு கிறிஷ் சேர்ந்துட்டான், அப்படியே அந்த வீட்டில் இருக்க வைக்கிற மாதிரி பார்க்கலாம்லம்மா, அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கவே மாட்டேங்கிறாளே அவள் அப்படின்னோடனே, ஆண்டி நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், வர வர அவள் பண்ணுறது எதுவுமே எனக்குமே பிடிக்கல, ஆரம்பத்தில் நான் அவள் நல்லா இருக்கணும், அவள் வாழ்க்கை நல்லபடியாக அமையணுங்கிறக்காக நானும் தான் சப்போர்ட் பண்ணேன், ஆனால் இப்போ வந்துட்டு இவ பண்ணுற எதுவுமே எனக்கு பிடிக்கல ஆண்டி, நானுமே நிறைய வாட்டி சொல்லிட்டேன் வீட்டில் சொல்லிருன்னு, ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நம்ம அவளை இனிமேல் பார்க்கக்கூடாது, கிறிஷ் விஷயத்தை தான் பார்க்கணும், அவள் ரொம்ப பாவம் இல்லையா, பச்சை குழந்தை, அவன் என்ன பண்ணுவான், அம்மா பாசத்துக்காக அவன் ரொம்பவும் ஏங்குறான் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியுதா தெரியலையானே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை ஆண்டி அதெல்லாம் அவளுக்கு நல்லாவே தான் தெரியுது, அவளே என்கிட்ட ஒரு வாட்டி கால் பண்ணி புலம்புனா இந்த மாதிரி கிறிஷ் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஷாக் ஆகுது. ஐயோ என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது, அவள் எங்கம்மா என்கிட்ட இதெல்லாம் சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லும்போது இப்போ வித்யா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, ஸ்கூலில் வந்துட்டு டெய்லியுமே மற்ற பசங்களோட அம்மாலாம் போய் பார்க்குறாங்க, ஸோ இவ போய் பார்க்கல அப்படிங்கிறனால மற்ற பசங்கள்லாம் வந்துட்டு உனக்கு அம்மாவே இல்லை, நீ பொய் சொல்கிற, இருந்தால் வந்திருக்க மாட்டாங்களா அப்படின்னு பசங்கள்லாம் ரொம்பவும் கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதனால இவன் கோவத்தில் வந்துட்டு அங்கேருந்து எதையோ எடுத்து அடிச்சுட்டான் போல இருக்குது, அதனால ஸ்கூலில் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. சரி எதுவும் பயந்துட்டு அவன் என்ன பண்ணிட்டான், அந்த செக்யூரிட்டிக்கு தெரியாமல் ஸ்கூலை விட்டு வெளியே வந்துட்டான் ஆண்டி. வந்தது நல்ல வேளை, அது கடவுள் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா, அவன் தெரியாமையே போய் ஒரு காருக்குள்ளே ஏறி அவன் படுத்துட்டான். கடைசியில் அது முத்துவோட கார் தான். எப்பயோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது டிக்கிக்குள்ளே அவன் இருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ பரவாயில்ல ஆண்டி, ஆனால் அவன் வந்துட்டு இப்போ மீனா வீட்டில் தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பாடா எப்படியோ மீனா முத்து மீனா கிட்டே திரும்பவும் சேர்ந்துட்டானா, இப்போ எனக்கு ஒரே ஒரு உதவி செய்றியாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்க ஆண்டி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ரோகிணியை பற்றிலாம் தயவு செஞ்சு யோசிக்காத, எனக்காக இந்த உதவியை செய்யுமானோன்னே, கண்டிப்பாக செய்கிறேன் ஆண்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இப்போ அவன் முத்து மீனா வீட்டில் தானே இருக்காங்க, அவங்க அம்மா வீட்டில், அவன் நிரந்தரமாக அங்கேயே இருக்கணுமா, அவள் கூட சேர்ந்தாலும் சரி இல்லை முத்து மீனா வீட்டிலே இருந்தாலும் சரி, ஏற்கனவே அவங்க வந்து என்கிட்ட தத்தெடுத்துக்கிறேன்னு கேட்டாங்க, நான் தான் இவ பண்ணின அந்த விஷயத்தினால அதெல்லாம் முடியாதுன்னு போய் அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டேன், அதனால எப்படியாவது முத்து மீனா கிட்ட வந்துட்டு கிறிஷ் வந்துட்டு அவளோட பையன்தாங்கிற விஷயத்த நீ சொல்லிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி என்ன சொல்கிறீங்க, நான் எப்படி சொல்ல முடியுது, தெரிஞ்ச அவள் என்கிட்ட ரொம்பவும் கத்துவாளே வந்து என் விஷயத்தில் எதுக்கு நீ தலையிடுற, நீ யாருன்னெலாம் என்கிட்ட பேசிடுவா ஆண்டி அப்படின்றாங்க. அவள் பேசினாலும் பரவாயில்லம்மா, இதோட அவள் உறவை முடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நம்ம அந்த குழந்தைக்காக தாம்மா பார்க்கணும், அவளால் என்ன இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க ஆண்டி, நீங்கள் சொல்கிறதும் நியாயம்தான், எனக்கும் கல்யாணம் ஆக போகுது, நாளைக்கு எனக்கும் ஒரு குழந்தை வந்தால் நானும் எப்படி நடந்துக்கணுங்கிறது எனக்கு இவளை பார்த்து பார்த்து தான் புரியுது ஆண்டி, அதனால் உங்களுக்காக நான் இந்த உதவியை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா அவங்க வீட்டுக்கு வந்துட்டு வித்யா வீட்டுக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையன் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டுக்கு வராரு. வந்தோடனே என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னோடனே வாங்க வாங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டு ஒன்றும் இல்லை இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ முத்தண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், முத்தண்ணன் கிட்டே இதை மறைக்கிறது நம்ம தப்பு, நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தும் நம்ம செய்யலை அப்படின்னா முத்தண்ணன் ரொம்ப கோவப்பட்டுருவாரே அப்படின்னு சொல்கிறாரு. அதாங்க நானும் எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சொல்கிறதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, நான் வேணால் முத்தண்ணன் கிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களால் முடியுமா அது அப்படின்னு கேட்கும்போது, வேணா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போய் முத்தண்ணன் கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே முத்து ஃபோன் எடுத்துகிட்டு என்னடா அவன் ஃபோன் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லுடா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அண்ணே ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசணுன்னே, நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ எங்கே வரணும், என்ன முக்கியமான விஷயம், கல்யாணம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அண்ணே இது எங்கள் விஷயம் இல்லைண்ணே, உங்கள் விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் விஷயத்தை பற்றி நீ பேச போறியா, என்னடா சொல்கிற அப்படின்னோடனே, நீங்கள் ஒரு நிமிஷம் வரீங்களானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கே வரணும் சொல்லு, நாங்கள் வரோம் அப்படின்னோடனே மீனாவும் என்னங்க ஆச்சு என்ன சொல்கிறாரு அப்படின்னோடனே, இரு மீனா ஒரு நிமிஷம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வித்யா வீட்டுக்கு வந்துருங்கண்ணே, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வா ஒரு நிமிஷம் நம்ம ரெண்டு பேரும் போகலாம், அந்த மாதிரி கூப்பிடுறான் அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயமா இருக்குங்க, அதுவும் நம்ம விஷயம்னு சொல்லியிருக்காங்க, அது அவங்களுக்கு என்ன தெரியும், ஒன்றுமே புரியலையேங்க, ஒருவேளை வித்யா வந்துட்டு ரோகிணியை பற்றி ஏதாவது சொல்ல கூப்பிட்டுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து கெஸ் ஆகிடுது. சரி என்னன்னு தான் பார்க்கலாம் வா, அது விஷயத்துலேயே ஒரு மர்மம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, என்னதான் பார்க்கலாம் வா, அதுக்கு தானே அது தில்லாலங்கடி வேலை எல்லாமே தெரியும், வா போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவர் தயங்கி தயங்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, என்ன விஷயம் சொல்லுங்க, ஏன் ரெண்டு பேரும் இப்படி முழுங்கி முழுங்கி பேசுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனேமே வந்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் நான் அப்போவே நினச்சேன் இது ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை பார்க்குது, இவன் நைட்லலாம் இதனால தான் மீனா எந்திரிச்சு எந்திரிச்சு போய் அங்கே போயிருக்கான், கேட்டால் தண்ணி குடிக்க போனான் வந்தான், பாத்ரூம் போகிறதுக்கு வந்தான், நம்ம இருக்கும்போது நம்மளை எழுப்பாமல் எதுக்கு அவன் அங்கே போகணும், இப் இப்போ தான் மீனா எனக்கு ஒவ்வொரு விஷயமா புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஆமாங்க நானும் அப்போவே நினச்சேன், கிறிஷ் வந்துட்டு எப்போ பாரு அவங்களையே பார்த்துட்டு இருக்கான், அதே மாதிரி அன்றைக்கி அவங்க ஸ்டேஷனில் இருந்து வந்தோடனே இவன் ஓடி போனாலங்க, அவன் போகும்போதே அம்மா அப்படின்னு தாங்க ஆரம்பித்தான். நானுமே அதை வித்தியாசமாக பார்த்தேன். ரெண்டாவது மாமா கிட்ட வேற சொல்லியிருக்கான், அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கல்ல, அம்மாக்காக தான் சாமி கும்பிட்றேன்னு சொல்லியிருக்கான். அப்போவுமே மாமா ரோகிணியை வந்து அம்மா மாதிரி நினச்சிருக்கான், அம்மா பாசத்துக்கு ஏங்குறான் அப்படிலாம் வந்து என்கிட்ட சொன்னாருங்க. அப்போ இப்போ தாங்க விஷயமே புரியுது. அப்படின்னா ரோகிணிக்கு வந்துட்டு மனோஜ் ரெண்டாவது கல்யாணமாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏன் இவனுக்கு இது தேவைதான், நம்மளை ஏமாத்தினால அவள் ஜீவா ஏமாத்தினதுக்கு ப பதிலாக இப்போ ரோகிணி வந்து பெரிய பல்பால கொடுத்துருக்கு, இவனுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு வா வீட்டில் போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, இப்போதைக்கு நம்ம வீட்டில் இதை சொல்ல வேணாம், வீட்டில் கேட்டால் அத்தை ஏற்கனவே அவங்க மேலே கோவமாக இருக்காங்க, இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னோடனே, என்ன மீனா நீ இப்படி இருக்க, நமக்கு திரும்ப திரும்ப அது ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருக்குது, இருந்தாலும் நீ ஏன் இப்படி யோசிக்கிற அப்படின்னோடனே, இல்லைங்க நம்ம மாமாக்காக யோசிக்கணும், அந்த குடும்பத்தை பற்றி அவர் நினச்சி நினச்சி ரொம்பவும் கவலைப்படுவார், அதனால் இப்போதைக்கு நம்ம சொல்ல வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும் இருங்க, நம்ம வந்து கிருஷ்ண மட்டும் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரலாங்கிறத மட்டும் யோசிப்போம், அவங்களையே அவங்க வாயால் சொல்ல வைக்கணுங்க, அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி மீனாவும் சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் மீனா, என்ன தான் பண்ணுது அந்த தில்லாலங்கடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் இனிமேல் வந்துட்டு கிருஷ்ண வந்து வெளியே கொண்டு வரணும், எப்படியும் வெளியே அவங்க வாயை திறந்துடக்கூடாது அப்படிங்கிறனால மகேஸ்வரியை வச்சு கிருஷ்ண வந்து மீனா வீட்டிலேருந்து வெளியே இழுக்கிறதுக்கு அவங்க ஏதாவது ஒரு ட்ரை பண்ண தான் போகிறாங்க. ஸோ இந்த விஷயம் வீட்டில் எப்படி தெரிய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கதைக்களம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.